சென்னை முன்னாள் மேயரான சைதை துரைசாமியோட மகனான வெற்றி துரைசாமி பிப்ரவரி நாலாம் தேதி ஹிமாச்சல் பிரதேசில் வச்சு ஒரு கார் ஆக்சிடென்ட்ல சட்லஜ் நதியில விழுந்து அவர் காணாம போனார். ஆனா அவர் ஒன்பது நாள் கழிச்சு அவர் சடலமாக தான் மீட்கவும் பட்டாங்க. வெற்றி துரைசாமியும் அவரோட உதவியாளரான திருப்பூர் வெள்ளக்கோவிலை சேர்ந்த கோபிநாத்தும் ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு ஷூட்டிங் லொகேஷன் பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி காஷ்மீர் போயிருக்கிறாங்க. வெற்றி துரைசாமி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளிவந்த என்றாவது ஒரு நாள் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இதுல விதார்த்தும் ரம்யா நம்பீசனும் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பிலிம் ஃபெஸ்டிவல்ல ரிலீஸ் ஆகி பல விருதுகளும் வாங்குச்சு. அடுத்ததா ஒரு த்ரில்லர் படம் எடுக்கிறதுக்காக தான் வெற்றி துரைசாமியும் கோபிநாத்தும் ஹிமாச்சல் பிரதேஷ்க்கு லொகேஷன் பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. லொகேஷன் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து கிளம்பி இருக்கிறாங்க. பிப்ரவரி நாலாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சென்னைக்கு கிளம்புறதுக்காக அவங்க ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயிருக்கிறாங்க. டிரான்சிங்கிற டிரைவர் இன்னோவா காரை கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த இன்னோவா கார்ல தான் அவங்க மூணு பேரும் கிளம்பி போயிருக்கிறாங்க. மதியம் ரெண்டு மணிக்கு சட்லஜ் நதியை கடந்து போயிருக்கிறாங்க. அவங்க ஸ்பிட்டிங்கிற இடத்துல இருந்து சிம்லா ஏர்போர்ட்டுக்கு அந்த இன்னோவா கார்ல போயிருக்கிறாங்க. அந்த கார் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது கின்னூர்ல காசா நல்லங்கிற இடத்துல என்ஹெச் ஜீரோ ஃபைவ் ரோட்ல அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து சட்லஜ் நதியில விழுந்துச்சு. இருநூறு அடி ஆழத்துல விழுந்துச்சு அந்த கார். அந்த கார் விழுந்ததை அங்க உள்ள மக்களும் பார்த்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள் எல்லாம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த காரை கயிறு கட்டி இழுத்துருக்குறாங்க. அந்த காரை வெளியில எடுக்கும்போது அந்த காருக்குள்ள டான்சே டிரைவர் மட்டும் தான் இருந்திருக்கிறாரு. அந்த காருக்குள்ள இருந்த வெற்றி துரைசாமியும் கோபிநாத்தும் அந்த காருக்குள்ள இல்லை. அந்த காருக்குள்ளேயே அந்த டிரைவர் இறந்து போயிருந்தார். அவர் சீட் பெல்ட்டும் போட்டிருந்தாரு. அந்த காருக்கு பின்னாடி இருந்த கோபிநாத் பள்ளத்தாக்குல பலத்த காயத்தோடு இருந்தார். அவரை ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்ணாங்க. ஆனா வெற்றி துரைசாமி அந்த காருக்குள்ளும் இல்லை, பக்கத்துல உள்ள பள்ளத்தாக்குல எங்கேயுமே இல்லை. அதனால போலீஸ் அவர் தேட முயற்சி பண்ணாங்க. வெற்றி துரைசாமிக்கு நீச்சல் நல்லாவே தெரியுங்கிறதுனால சைதை துரைசாமியும் அவரோட குடும்பமும் அவர் எப்படியும் தப்பிச்சிருவார் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் சைதை துரைசாமி அவர்கள் வெற்றி துரைசாமியை கண்டுபிடிச்சா ஒரு கோடி ரூபாய் பரிசு கொடுக்கறதாகவும் அறிவிச்சாங்க. வெற்றி துரைசாமியை கண்டுபிடிக்க போலீஸும் தேசிய பேரிடர் குழுவும் இந்திய ராணுவமும் இந்திய கடற்படையும் சேர்ந்து தேட முயற்சி பண்ணாங்க. இந்த விபத்துக்கான முக்கியமான காரணம் டிரைவர் டான்ஸே கார் ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அதனாலதான் அவர் காரை ஓட்ட முடியாம கார் கட்டுப்பாட்டை இழந்து சட்லஜ் நதியில விழுந்திருக்கு. ஆனா அவர் காணாம போய் நாலு நாள் ஆகி அவர் கண்டுபிடிக்கவே முடியல. நாலு நாள் கழிச்சு அங்க மனிதரோட மூளையும் கிடைச்சிருக்கு. அந்த மனிதரோட மூளை யாருங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அனுப்பி வச்சாங்க. டான்சேயோட தலையில காயம் ஏற்படல. கோபிநாத்தும் படுகாயத்தோட உயிர் தப்பிச்சார். அதனால இந்த மூளையோட பகுதி வெற்றி துரைசாமியோட இருக்கலாம் நினைச்சு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கும் அனுப்புனாங்க. கடந்த ஆறாம் தேதி பாறை இடுக்குல மூளையோட திசுக்களும் ரத்த மாதிரியும் கிடைச்சது. வெற்றி துரைசாமியை கண்டுபிடிக்க நாள் ஆகிட்டே இருந்தனால ஸ்கூபா டைவர்ஸும் சேர்ந்து அவரை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. வெற்றி துரைசாமி மாதிரியே அவரோட எடை உயரத்துல ஒரு பொம்மையை செஞ்சு சட்லஜ் நதியில வீசினாங்க. மூணு தடவை முயற்சி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொம்மை பாறை இடுக்குகள்ல போய் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பாறை இடுக்குகளையும் தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி தேடி முயற்சி செஞ்சிட்டு இருக்கும்போது தான் விபத்து நடந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி அவர் சடலமா மீட்கவும் பட்டார். வெற்றி துரைசாமி காணாம போய் ஒன்பது நாள் கழிச்சு தான் அவரை கண்டுபிடிக்கவும் செஞ்சாங்க. அந்த காரை டிரைவர் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது சீட் பெல்ட் போட்டிருக்கிறார். ஆனா பின்னால இருந்த வெற்றி துரைசாமியும் கோபிநாத்தும் சீட் பெல்ட் போடாம இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் அந்த கார் விபத்துக்குள்ளான போது அந்த கார்ல இருந்த பின்னால இருந்த ரெண்டு பேருமே தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க.
ஒருவேளை அந்த காருக்குள்ள அவங்க ரெண்டு பேருமே சீட் பெல்ட் போட்டிருந்தாங்கன்னா பலூன் வெளியில வந்து இவங்க ரெண்டு பேருமே உயிர் தப்பிச்சிருந்திருக்கலாம். சென்னையோட நாற்பத்தெட்டாவது மேயரா saidai duraisamy ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் பதவி வகிச்சார். அதிமுகவோட முதல் சென்னை மேயர் அப்படிங்கிற பெருமையும் அவருக்கு கிடைச்சது. எம்ஜிஆரோட தொண்டராகவும் இருந்தார். இவர் மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமியை ஆரம்பிச்சு நிறைய மாணவர்களுக்கு இலவசமா பயிற்சியும் கொடுத்தார். அவரோட அகாடமியில டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் பயிற்சி கொடுத்தார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷம் வெற்றிக்கு திருமணம் நடந்துச்சு. இதுல முன்னாள் முதல்வரான ஜெயலலிதாவும் அஜித்தும் சாலினியுமே கலந்துக்கிட்டாங்க. சைதை துரைசாமிக்கு ஒரே மகனா vetri duraisamy மட்டும்தான். ஐஏஎஸ் அகாடமியை சைதை துரைசாமிக்கு அப்புறம் vetri duraisamy தான் கவனிச்சுக்கிட்டும் வந்தார். மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமியை அடுத்த கட்டத்துக்கு vetri duraisamy தான் கொண்டும் போனார். vetri duraisamy காணாம போனதுக்கு அப்புறம் எல்லாருமே saidai duraisamy ஒரு நல்ல மனிதர், அவரோட மகன் வெற்றி துரைசாமிக்கு ஒண்ணுமே ஆயிருக்காது, அவர் கண்டிப்பா திரும்பி வந்துடுவார் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் இன்னைக்கு அவர் சடலமா மீட்கப்பட்டது எல்லாருக்குமே பேர் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அவரோட உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறம் விமானம் மூலமா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க.